இட்லி தோசை சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு பாஸ்தா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு மட்டுமே வச்சு அதிகப்படியான சாஸ் எதுவுமே சேர்க்காம ஹெல்த்தியான இந்த பாஸ்தா இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருந்தேன். இதை நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரியே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து தண்ணி தெளித்து நல்லா கெட்டியாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இதை நம்ம சப்பாத்திக்கு பிணையிறதை விடவே கொஞ்சம் நல்லா டைட்டாக பிணைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு திரட்டுறதுக்கும் கட் பண்ணி அந்த ஷேப் கொடுக்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துகிட்டு கோதுமை தொட்டே நம்ம சப்பாத்தியை விடவே நல்லா மெலிசாக திரட்டிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக திரட்டிட்டு இப்போ அந்த அன்னிவனாக உள்ள ஓரங்களை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பமாக இருக்கோ அந்த ஷேப்பில் ரெடி பண்ணிக்கோங்க. எதுவுமே செய்ய தெரியலனாலும் நல்லா மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு வேக வச்சு செய்து கொடுத்தாலும் இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நான் இந்த மாதிரி சதுரமாக கட் பண்ணிவிட்டு இதை குட்டி குட்டி சதுரமாக கட் பண்ணி எடுக்க போகிறேன். இந்த ஷேப் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணிவிட்டு வேக வச்சு மசாலாவோடு சேர்த்து பெரட்டி எடுக்கும்போது அந்த மசாலாலாம் அது உள்ளே இறங்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த மாதிரி டைப்பில் நம்ம செஞ்சு தரும்போது. இப்போ இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டு கார்னரையும் அழுத்தி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட் கார்னரையும் அழுத்தி ஒட்டும்போது நல்ல ஒரு பூ ஷேப்பில் கிடைக்கும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரியே நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மாவு எடுத்துகிட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சாஸ்பேனில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துட்டிங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா தனித்தனியாக வெந்து கிடைக்கும். நல்ல ஒரு ஷைனிங் கோட்டும் கிடைக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாஸ்தா எல்லாத்தையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியில் போடும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே அடியில் இருக்கும். இது வேக ஆரம்பித்ததும் எல்லாமே மேலே எழும்பி வரும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா மேலே எழும்பி வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்குங்க. நீங்கள் மேலே எழும்பி வந்த உடனே வெந்தெடுத்துன்னு எடுத்துடக்கூடாது. அப்படி எடுத்துட்டிங்கன்னா பாஸ்தா பார்த்திங்கன்னா வேகாமல் இருக்கும். நல்ல ஒரு 5 நிமிஷமாவது அந்த தண்ணியிலே வேகட்டும். ஏன்னா நம்ம மடித்து மடித்து ரெடி பண்ணதுனால அந்த உள்பகுதியை நல்லா வெந்து வரணும். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து மேலே எழும்பி வர ஆரம்பிச்சிடுச்சு.
இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வடிகட்டிட்டு இதுக்கு மேலே உடனே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுடுங்க. அதுக்கு மேலே அந்த பாஸ்தா வந்து வேகாமல் இருக்கும். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக கடாயில் 1லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்து செய்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 4 பல்லு அளவுக்கு பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுற பாஸ்தாவுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியது இந்த கார்லிக் தான். இந்த கார்லிக் பாஸ்தா மட்டும் நம்ம சேர்த்து செய்யும்போது இதில் இஞ்சி பூண்டு இதெல்லாம் எதுவுமே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி பூண்டு வந்து ரொம்ப கருகிற அளவுக்கு வதக்க வேண்டாம். கொஞ்சம் செவந்து வந்த உடனே இது கூட ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா மசிய மசிய வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு முக்கால் பதம் வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு பழுத்த தக்காளி பழத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை நல்லா வதங்கிடுத்து இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். இது வந்து இந்த மசாலாலாம் ஒன்றா ஒட்டி பிடிக்கிறதுக்கும் நம்ம ரெடி பண்ணியிருக்க அந்த பாஸ்தா செல்லில் நல்லா மசாலாலாம் கோட்டாயிட்டு இது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வேறு எந்த சாஸுமே நம்ம சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. சோயா சாஸ்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த பூண்டோட ஃப்ளேவர்லேயே இந்த கார்லிக் பாஸ்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்க பாஸ்தா எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து இறக்கிடுங்க. நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்த்ததுனால இந்த மசாலாலாம் நல்லா ஒட்டி பிடிச்சிட்டு பார்க்கவே நல்ல ஒரு கலரில் இருக்குது பாருங்கள். கடைசியாக நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தூவி கலந்து இறக்கணும்னா சுவையான நம்மளோட கோதுமை மாவு கார்லிக் பாஸ்தா ரெடி ஆகிடும். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ அல்லது லஞ்ச் பாக்ஸு கூட வச்சு அனுப்பலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட இந்த பாஸ்தா ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.